ஒரு பக்கம் ஜல்லிக்கட்டு போராட்டம், ஒரு பக்கம் ஹைட்ரோ கார்பன் போராட்டம், ஒரு பக்கம் மீத்தேன் போராட்டம், இன்னொரு பக்கம் கெயில், இன்னொரு பக்கம் நியூட்ரினோ போராட்டம், இந்த பக்கம் தாமிரபரணி தாமிரபரணிக்கான போராட்டம். இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறேங்க? அரசியல்வாதிகள் பண்ணுற ஊழலா? இல்லை, எல்லாரும் ஓட்டுக்கு வாங்குறாங்க பாருங்க பணம், ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் விற்கிறாங்க பாருங்க ஓட்டை. இதுதாங்க காரணம். நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கை எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க, ஒரு ஓட்டுக்கு ஐநூறுரூவான்னு வச்சுக்கிட்டா அஞ்சு வருஷத்துல வந்து கணக்கு பண்ணால் வந்து ஒரு நாளைக்கு இருபத்தேழு பைசா தான் வரும். இதே கொஞ்சம் மாற்றி யோசிச்சு பாருங்க, ஒரு ஓட்டுக்கு ஐநூறுரூபான்னு வச்சுங்க, தமிழ்நாட்டில் ரெண்டு கோடி பேருக்கு ஒரு ஓட்டுக்கு ஐநூறுரூபா கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, இது ஆயிரம் கோடி ரூபாய். ஆயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண ஒருத்தன் ஆயிரம் கோடி ரூபாய் திரும்ப எடுக்கணும்னு பார்ப்பாங்களா, இல்லை உங்களுக்கு வந்து சேவை பண்ணணும்னு பார்ப்பாங்களா? நீங்கள் ஆயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அந்த ஆயிரம் கோடி ரூபாய் எப்படி எடுக்கிறது, அதில் எப்படி லாபம் பார்க்குறதுன்னு தான் பார்ப்பாங்க. இதெல்லாம் விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து அரசியல்வாதிங்க ஊழல் பண்ணிட்டாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, இந்த மாதிரி போராடுறது கொஞ்சம் கூட வந்து சென்சிபிளான ஒரு விஷயமே கிடையாது. நீங்கள் இவ்வளோ பெரிய ஊழல் பண்ணுறோம், சாரி, நம்ம மக்களாகிய நாம் இவ்வளோ பெரிய ஊழல் பண்ணுறோம், ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு உரிமையே இழந்துடுறாங்க, கேள்வி கேட்குற உரிமையே உங்களுக்கு போயிடுது. அப்படி இருக்கும்போது போராட்டம் தான் பண்ணணும். நீங்கள் மெரினாவில் வாங்கின அடி உதை எல்லாம் வந்து காரணம் நீங்கள் ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு சமூக பண்ணுற இது தேச துரோகம் தான் காரணம். ஒரு கூட்டம் உங்களை தேச துரோகி தேச துரோகின்னு அவ்வளோ பெருமையாக சொல்கிறாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்க? ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டு வைக்கிறவங்க நீங்கள் தேச துரோகி இல்லாமல் தேசபக்தனா? இப்படியே ஓட்டை விற்றுக்கிட்டே போனால் நாளைக்கு வந்து ஒன்றுமே வந்து நீங்கள் கேள்வியே கேட்க முடியாது. நீங்கள் வந்து நான் என்ன பண்ணாலும் திரும்ப காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம என்ன ஒன்றா பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இருக்கும். வந்து போன எலெக்ஷனில் ஒரு ரெண்டு கட்சி வந்து இலவச கல்வி, இலவச மருத்துவம், மது விலக்கு, வேலை வாய்ப்பு உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் நீங்கள் அந்த கட்சிக்கெலாம் ஓட்டு போடல. இலவசம் அப்படின்னு சொன்ன கட்சிக்கும் படிப்படியாக மது விலக்கு சொன்ன கட்சிக்கும் தான் ஓட்டு போட்டுங்க. காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போட்டுங்க. இதில் எத்தனை பேர் இல்லைன்னு சொல்கிறவங்க சொல்கிறவங்க சொல்லுங்க. ஏன்னா ஒரு ஒரு சிலர் காசு வாங்கிட்டு ஓட்டு போடல போடாதவங்களும் இருக்காங்க, இன்னொரு சிலர் ஓட்டு போடுறதே இல்லை. ரெண்டுமே தப்பு தாங்க. நம்ம வந்து ஜனநாயக கடமை ஓட்டு போடுறது, அதை வந்து கண்டிப்பாக நம்ம வாக்களிக்கணும்.
வாக்களிக்கிறது இல்லை, வாக்களிக்காமல் இருக்கிறதும் தப்பு தான். அந்த உங்கள் வாக்கை வேற ஒருத்தர் கள்ள ஓட்டு போடவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டைம் உள்ளாட்சி தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. உள்ளாட்சி தேர்தலில் நீங்கள் காசு வாங்காமல் ஓட்டு போடுவாங்கன்னு நம்புகிறோம். சரி, நான் காசு வாங்காத ஓட்டு போட்டால் அந்த அரசியல்வாதிகள்லாம் திருந்திடுவாங்களா அப்படின்னு வந்து கே அடுத்து கேட்பாங்க. சரி, ஓகே, இவ்வளோ பெரிய காசு வாங்கிட்டு அவங்க வந்து திரும்ப எடுக்க தானே பார்ப்பாங்க. காசு வாங்காமல் இது பண்ணால் அவங்க வந்து அட்லீஸ்ட் அடுத்த டைம் நம்ம ஜெயிக்கணும்னா நம்ம நல்லது பண்ணால் தான் முடியும் அப்படின்ற ஒரு மாற்றமாச்சும் வரும் அப்படின்னு நினைக்கிறோம். சரி, ஓகே. அடுத்து நீங்கள் இளைஞர்கள்லாம் அரசியலுக்கு வரணும், சகாயம் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லுங்க. யார் வந்தாலும் என்ன, நீங்கள் திரும்ப காசு வாங்கி தான் ஓட்டு போடுவாங்க. நாங்கள் வந்து சகாயம் வந்து அவர் வேலையை விட்டுட்டு உங்களுக்கு அரசியலுக்கு வருவார், நீங்கள் காசை வாங்கிட்டு இலவசத்தை எதிர்பார்த்து ஓட்டு போடுவாங்க. இலவச கல்வி கொடுக்குறவங்களுக்கும் ஓட்டு போட மாட்டாங்க, இலவச மருத்துவம் கொடுக்குறவங்களும் ஓட்டு போட மாட்டாங்க, இலவசமாக மிக்சி கிரைண்டர் கொடுக்குறவங்களுக்கு தான் நீங்கள் ஓட்டு போட போகிறீங்க. அப்படி இருக்கும்போது சகாயம் ஏங்க வேலையை விட்டு வரணும் உங்களுக்காக? இல்லை இளைஞர்கள் எதுக்கு வந்து அவங்க வந்து யூஎஸ் போயிட்டு எங்கேயோ போயிட்டு செட்டில் ஆகாமல் எதுக்கு உங்களுக்காக வந்து நாங்கள் வந்து எலெக்ஷனுக்கு வரணும்? ஸோ ஓட்டு வந்து காசு வாங்குற நல்லா இருக்கிற வரைக்கும் ஒரு நல்ல அரசியல்வாதிகள் உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. இதை விட்டுட்டு நீங்கள் வந்து அரசியல்வாதிகள் ஊழல் பண்ணுறாங்க, இது பண்ண லஞ்சம் வாங்குறாங்க, நாட்டை அழிக்கிறாங்க, இந்த மாதிரி திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. நீங்கள் வந்து இதே இந்தியா லெவலில் எடுத்து தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு கோடி பேர்னு வச்சுக்கலாம். இந்தியா லெவலில் எடுத்துக்கிட்டால் ஒரு முப்பது கோடி பேருக்காச்சும் வந்து ஒரு ஐநூறுரூபா கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. எத்தனை பதினஞ்சாயிரம் கோடி ஆச்சு. ஸோ இந்த பதினஞ்சாயிரம் கோடி யாருக்கிட்ட வாங்கியிருப்பாங்க? கார்பரேட் கம்பெனிக்கிட்ட தான் வாங்கியிருப்பாங்க. இல்லை கட்சிக்குன்னு பொது இருக்கா, அந்த பணத்தில் இருந்தால் திரும்ப எடுத்திருப்பாங்க. அந்த பதினஞ்சாயிரம் கோடி திரும்ப எடுக்கணும் இல்லை, இது ஒரு பிஸ்னஸ் தாங்க. இந்த பிஸ்னஸ் பதினஞ்சாயிரம் கோடி திரும்ப எடுக்கிறது தான் பார்ப்பாங்க தவிர உங்களுக்கு சேவை பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஓட்டுக்கு காசு வாங்காமல் போடுங்க, உங்களுக்கு நல்ல திட்டங்கள் வர சான்ஸ் இருக்குது. நன்றி.